என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி ஏழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் அறைக்குள் வந்த சைதன்யா நேராக ஜன்னலின் அருகில் தான் வந்தான். இன்னும் திறக்காத ஜன்னலை திறந்தவன் வாசலை பார்த்தபடி நிற்க மலரை காணவில்லை. சிறிது நேரம் வரை அவளுக்காக காத்து நின்ற பிறகுதான் அவளது வீட்டிற்கு பின்வாசல் வழியாக செல்வதுதான் எளிது, அவள் அது வழியாக சென்றிருப்பாள் என்பதை புரிந்து கொண்டவன் திரும்பி வந்து படுக்கையில் அமர்ந்தான். இந்தியா வரும் வரை இல்லை, இதோ இப்போது மலரை இங்கு பார்க்கும் வரை அவளை கொன்றுவிடும் அளவு கோபம் அவன் மனதில் இருக்கவே செய்தது. ஆனால் இதோ மலரை கண்டதும் அவள் மீது இருந்த கோபம் சிறிது குறைந்து விட்டது. ரயிலில் அவளை சந்தித்ததாலும் அவள் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்பட்டதாலும் வந்த மாற்றம் இது. ஆனால் ஆனால் அவன் பெயரை களங்கப்படுத்தியவளை அவனால் எப்படி மன்னிக்க முடியும்? அவள் மன்னிப்பை கேட்ட போதும் அவளை எப்படி மன்னிப்பது? ஆனாலும் அவள் விழிகள் நிறைந்ததை பார்த்த பிறகு ஏதோ ஒரு நெருடல். அவளிடம் பேச அவன் விரும்பவில்லைதான். ஆனாலும் அவளது கண்ணீர் அது அவனை ஏதோ செய்கிறதே. அவளை மீண்டும் பார்க்க வேண்டும். அப்போது அவளது எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பதை அறிய வேண்டும். இப்படியெல்லாம் அவன் மனம் நினைக்கவே செய்கிறது. கண்டிப்பாக இது காதல் இல்லை. காதல் என்றால் பிரியும் தருணம் அவள் செல் எண்ணை வாங்கியிருப்பானே. பார்த்ததும் காதல் வரும் வயதா என்ன? அவன் இருபத்தி ஆறு வயதை நெருங்குகிறான். ஆனாலும் இன்று வரை எந்த ஒரு பெண்ணையும் பார்த்து ஏற்படாத ஒரு உணர்வு அவளை மீண்டும் பார்த்தபோது எப்படி உருவாகிறது? இரவு படுக்கைக்கு வந்தபோது கூட மலரின் நினைவு வரவே செய்தது. திரும்பி நேபாளம் செல்லும் முன் மீண்டும் ஒரு முறை அவளை சந்திக்க வேண்டும் என்று அவன் நினைத்தது என்னவோ உண்மைதான். அதன் பெயர் காதல் ஒன்றுமல்ல. ஆனால் இப்போது அவளை பார்க்கும் போது ஏதோ ஒரு உணர்வு. அது காதலா? அவனுக்கு தெரியவில்லை. இப்படியெல்லாம் மனம் குழம்பினாலும் அவளை மன்னிக்க அவன் மனம் தயாராகவும் இல்லை. இதே நேரம் தன் அறைக்குள் வந்து படுக்கையில் சாய்ந்து அமரும் போது மலரின் மனம் வலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அவன் தனக்கு ரிஷியாக மட்டும் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று அவளும் நினைத்தாள். அருகில் எங்கோ வேலைக்கு சென்று வருபவன் இனியும் ரயில் பயணத்தில் அவனை சந்திக்கும் வாய்ப்பு கண்டிப்பாக தனக்கு அமையும். அன்று அவனது பெயரை கேட்டு அறிய வேண்டும். அவன் தரவில்லை என்றாலும் அவனது செல் எண்ணை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். என்றாவது அவன் தந்த காசை கொடுக்கும் ஒரு நிலைக்கு தான் வந்தால் அதை திருப்பி கொடுத்து விடவும் வேண்டும் என்று நினைக்கும் போது அவன் செய்த உதவியை நினைத்து மனம் நன்றி சொல்லிக் கொண்டேதான் இருந்தது. நேற்று அது உதவியாக மட்டும் தோன்றும் போது இன்று அது சுடுகிறதே, அது ஏன்?
அவனது காசை உடனே திருப்பி கொடுத்துவிட அவள் மனம் வெம்புகிறது. ஆனால் பாதி காசு நேற்றே செலவாகிவிட்டதே. ஒரு தோழியிடமிருந்து வாங்கிய காசை அவளுக்கு திருப்பி கொடுத்ததோடு மட்டுமா? அப்பா அம்மாவுக்கு உடை எடுத்திருக்கிறாள். வெண்மதிக்கும் கணவர் கந்தனுக்கும் உடை எடுத்தவள் இனிப்பு பழங்கள் எல்லாம் வாங்கி சென்று அவளையும் பார்த்து விட்டுதானே வீடு வந்து சேர்ந்தாள். சிந்தனையில் மூழ்கி இருந்தவள் அலுவலகம் செல்ல வேண்டும் என்பதையே மறந்துவிட்டாள். தன் வேலைகளை முடித்துவிட்டு அப்பாவுக்கு உணவோடு வந்த அம்மா சிந்தனையில் மூழ்கி படுக்கையில் அமர்ந்திருக்கும் மலரை கண்டு திகைத்தார். மலர், டைம் ஆயிடுச்சு, நீ இன்னும் ரெடி ஆகலையா? அம்மா கேட்க தன் நிலைக்கு வந்தவள் செல்போனை எடுத்து நேரத்தை பார்த்து அதிர்ந்து துள்ளி எழுந்தாள். வேக வேகமாக தயாராகி கைப்பையை தூக்கி தோளில் மாட்டிக்கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தவள் அம்மா அவளுக்காக எடுத்து வைத்த உணவையும் எடுத்து பைக்குள் திணித்தபடியே, அம்மா அப்பா நான் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு ஓட்டமும் நடையுமாக சைதன்யா வீட்டு பூந்தோட்டம் வழியாக முன்வாசலுக்கு செல்ல முயல பூந்தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்த சைதன்யா அப்படியே திரும்பி பின்னால் இருக்கும் செடிக்கு தண்ணீர் ஊற்ற அவனை கவனியாது வேகமாக நடந்து வந்த மலரின் மீது தண்ணீர் அடித்து விட்டான். குளிர்ந்த நீர் உடலில் விழுந்ததும் என்று ஒரு சத்தம் அவள் அடிமனதிலிருந்து எழும்பியது. தண்ணீர் அடித்தது யார் என்று கோபமாக பார்த்தாள். சைதன்யாவை கண்டதும் அவள் கோபம் அப்படியே அடங்கி போனது. பார்த்து தண்ணி ஊத்தக்கூடாதா என்று கேட்டாள். நீ மட்டும் பார்க்காம கேட்காம பழிய தூக்கி எங்க மேல போடுவ, அதை நாங்க தாங்கிக்கணும், நீ தாங்கிக்க மாட்டியா? கோபமாக அவன் கேட்க, நான் ஒன்னும் வீட்டுல சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கல, நீங்க தண்ணி அடிச்சதும் ஓடி போய் வேற ட்ரெஸ்ஸ மாத்திக்க, ஆபீஸ் கிளம்பிட்டேன், இப்பவே டைம் ஆயிடுச்சு, இந்த நனைஞ்ச ட்ரெஸ்ஸ மாத்த கூட எனக்கு டைம் இல்ல, ட்ரெயின் போயிடும். பொங்கி வந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக பதில் கூறியவள் முந்தானையை எடுத்து முகத்தையும் கழுத்தையும் கையையும் துடைத்துக் கொண்டு வேகமாக கேட்டை நோக்கி நடந்தாள். தொடர்ந்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற ஆரம்பித்தவனை திரும்பி ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நனைஞ்ச துணியோடு ஆபீஸ் போற கொஞ்சமாவது இறக்கப்படுறாரான்னு பாரு, அவ்வளவு கோபம் முணுமுணுத்தபடியே வேகமாக கேட்டை தாண்டி நடந்தாள். வேக வேகமாக சாலையில் அவள் நடந்தாலும் தாமதமாகிவிட்டதாலோ என்னவோ அவள் கால்கள் பின்னோக்கி நடப்பது போல் அவளுக்கு தோன்றியது. இதற்கிடையில் வழியில் கிடந்த கல்லை கவனியாது அதன் மீது அவள் கால் எடுத்து வைக்க கால் சருகி ஒரு புறம் வளைந்து செருப்பு மறந்துவிட்டது. ஓ நோ என்றவள் இரு செருப்பையும் கழற்றி சாலையோரம் போட்டுவிட்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தாள். ரயில் நிலையம் செல்ல வேண்டும் என்றால் பத்து நிமிடம் நடக்க வேண்டும். இந்த நேரம் பார்த்து ஆட்டோ ஒன்றும் கண்ணில் சிக்கவும் இல்லை. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவளுக்கு இன்று தான் கண்டிப்பாக ரயிலை தவற விட்டு விடுவோம் என்பது புரிந்தது. பதற்றத்தோடு அவள் வேகமாக நடக்க கால் கல்லில் தட்டி அடிபட்டு விட்டது. ரத்தம் கசிகிறது. குனிந்து அவள் அதை பார்க்க ஒரு கார் அவள் அருகில் வந்து நின்றது. சைதன்யாவின் தாத்தா வீட்டு கார். காரின் கண்ணாடியை கீழே இறக்கிய கார் டிரைவர், மலர், கார்ல ஏறு, நான் உன்னை ஆபீஸ்ல கொண்டு போய் விடுறேன் என்றார். வியப்போடு நிமிர்ந்து அவரை பார்த்த மலர், அங்கிள் நீங்க காரமடையா போறீங்க என்று கேட்டாள். இல்லம்மா, கௌசல்யா அம்மா தான் உன்னை ஆபீஸ்ல கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்னாங்க. கௌசல்யா அம்மாவா? ஆமா. சரி அங்கிள் என்றவள் காரில் ஏறி அமர்ந்தாள். அவளுக்கு இப்போதுதான் உயிரே திரும்பியது. ஊதியம் கிடைத்த மறுநாளை தாமதமாக அலுவலகம் சென்றால் கண்டிப்பாக திட்டு விழதானே செய்யும். காலில் செருப்பும் இல்லை, வேகமாக நடக்கவும் முடியவில்லை. இந்த நிலையில் இப்படி ஒரு உதவி கிடைத்தது அவளுக்கு ஒரு வரமாக தான் தோன்றியது. காலை ஒன்பது மணி ஆன பிறகு கூட பூரணி பெரியம்மா அவரது அறையிலிருந்து வெளியே வரவில்லை. கௌஷிக்கும் அப்படிதான். அவன் இரவு இரண்டு மணிக்கு மேல்தான் தள்ளாடியபடி வீடு வந்து சேர்ந்தான். அதனால் இன்னும் எழவில்லை. பெரியம்மா வேண்டுமென்றேதான் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. சைதன்யாவின் அப்பா, பெரியப்பா, மாமா மூவரும் எஸ்டேட்டுக்கு கிளம்பிவிட்டனர். அப்பா, இங்க இருந்து எனக்கு போர் அடிக்குது, நானும் உங்க கூட எஸ்டேட் வரேன் என்று கூறிய சைதன்யா, டே கௌதம், நீயும் வரியா என்று கேட்டான். அதை கேட்டபடியே அறையிலிருந்து வெளியே வந்த தாத்தா, சைதன்யா, நீயும் கௌதமும் எஸ்டேட் போறீங்கன்னா நானும் வரேன் என்று கூற, அப்பா உங்களுக்கு உடம்பு முடியலல்ல, அதனால தானே ஒரு வருஷமா நீங்க எஸ்டேட் பக்கமே வரல, நேத்து தானே ரொம்ப முடியலன்னு சொன்னீங்க, இப்ப எஸ்டேட் வரேன்னு சொல்றீங்க, வீட்லயே இருங்கப்பா. அப்பா கூற, அப்பா உடம்பு முடியலன்னு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா அது மனசையும் சேர்த்து பாதிக்கும். நம்ம பாதி நோயை குணமாக்க நம்ம மனசால முடியும். மனசு ஆரோக்கியமா இருந்தா நோய் கூட பறந்து போயிடும். தாத்தா வரட்டும், நானும் கௌதமும் இருக்கோம்ல, பாத்துக்கிறோம். சைதன்யா கூற, அப்ப சரி, நீங்க வாங்கப்பா என்றார் அப்பா. அனைவரும் புறப்பட்டு சென்றனர். அதன் பிறகுதான் தன் அறையிலிருந்து வெளியே வந்தார் பூரணி பெரியம்மா. இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு பொம்பளை பொறுக்கிய கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு வீட்டுக்கு வரவழைச்சு தங்க வச்சிருக்கீங்க. இந்த வீட்டுல கல்யாண வயசுல ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அந்த சிந்தனை இங்க யாருக்காவது கொஞ்சமாவது இருக்கா? ஏதோ என் பையன் கௌஷிக் கொஞ்சம் அதிகமா தண்ணி போட்டுட்டு வந்தா இந்த சங்கீதாவும் சங்கவியும் ஓடி போய் ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. சங்கவிய என் பையனுக்கு கட்டி வைக்க சொன்னா அவளுடைய அத்தை பையனுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் ஜெர்மனியில இருக்கான், அவன் வந்ததும் அவங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு ஒரு பதில சொன்னாங்க. சரி அப்படின்னா சங்கீதாவை என் பையனுக்கு கட்டி வைங்கன்னு சொன்னேன். அதுக்கும் அவளுக்கு கௌஷிக்க பிடிக்கலன்னு சொன்னீங்க. இங்க என் பையனை தான் யாருக்குமே பிடிக்காது. ஆனா அவன் பொம்பளை பொறுக்கியா? ஏதாவது வீட்டுக்குள்ள எட்டி பார்த்ததா யாராவது இன்னைக்கு வரைக்கும் சொல்லி இருக்காங்களா? அப்படி இருந்தும் இந்த வீட்டு பொண்ணுக்கு என் பையனை மருமகனாக்கிக்க கொஞ்சமும் விருப்பம் இல்ல. அவ பொண்ணுங்களுக்கு என் பையனை கட்டிக்க விருப்பம் இல்ல. அதுவே அந்த சைதன்யா வந்ததும் அவனை போய் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இங்க எல்லாமே தலைகீழாதான் நடக்குது. என்னவோ பண்ணுங்க போங்க. பூரணி பெரியம்மா ஹாலில் நின்றபடி சத்தமாக கூறிவிட்டு ஒரு இருக்கையில் சென்று அமர அண்ணி, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. சைதன்யா பொம்பளை பொறுக்கின்னு உங்களுக்கு யார் சொன்னது? அதே மாதிரி கௌஷிக் உத்தமன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அத்தை தான் கேட்டார். அப்போ என் பையன் பொம்பளை பொறுக்கியா? ஆமா, உங்க பையன் அடிக்கிற கூத்து இங்க இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அதனாலதான் உங்க பையனை பார்த்ததும் என்னுடைய ரெண்டு பொண்ணுங்களும் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் நீங்க இன்னொரு விஷயம் சொன்னீங்களே, கௌஷிக்கு நீங்க சங்கீதாவையும் சங்கவியையும் பொண்ணு கேட்டீங்க. கௌஷிக்க பத்தி தெரிஞ்சுக்கிட்டதாலதான் சங்கீதா அவனை வேண்டான்னு சொன்னான். இதுவே கௌதமுக்கு சங்கீதாவை கட்டி வைங்கன்னு நாங்க சொன்னோம்ல, அதை மட்டும் நீங்க கேட்டீங்களா என்ன? ஆ, கௌதமுக்கு நான் எதுக்காக சங்கீதாவை கட்டி வைக்கணும்? அவனுக்கு பொண்ணு கொடுக்க நீ நான் போட்டி போட்டுட்டு ஆயிரம் பேர் வந்து நிக்கிறாங்க. ஆமா நீ, அவனுக்கு பொண்ணு கொடுக்க ஆயிரம் பேர் நிக்கிறாங்க. இதுவே கௌஷிக்கு பொண்ணு கொடுக்க ஒருத்தர் கூட வரலல்ல. அப்பவே தெரிய வேண்டாம் உங்க பையனுடைய லட்சணம். என் பையனோட லட்சணம் இருக்கட்டும், அவனால இன்னைக்கு வரைக்கும் இந்த வீட்டு பொண்ணுங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்ல. இப்போ அந்த பொம்பளை பொறுக்கி சைதன்யா வந்துட்டான். இனி உன் பொண்ணுங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்க சொல்லு. அப்புறம் யாரோ எட்டி பார்த்துட்டாங்க கட்டி புடிச்சிட்டாங்கன்னு சொல்லி கண்ணை கசக்கிட்டு வந்து நிப்பாளுங்க. அப்படியெல்லாம் நின்னாதான் இந்த வீட்டு பெரிய மனுஷங்களுக்கும் புத்தி வரும் போல. அண்ணி, இன்னைக்கு வரைக்கும் கௌஷிக்கால எந்த பிரச்சனையும் வரலன்னு நீங்க மட்டும்தான் சொல்லுவீங்க. நேத்து கூட குடி போதையில சங்கவி ரூம் கதவை தட்டி இருக்கான் கௌஷிக். அது உங்களுக்கு தெரியுமா? அவ பயந்து போய் எனக்கு போன் பண்ணா நான் போய் அவனை அவனுடைய ரூம்ல கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு வந்தேன். உங்க பையனுக்கு பயந்தே என் பொண்ணுங்க ரூம் கதவை எப்பவும் பூட்டி தான் வச்சிருப்பாங்க. அதனால எவனும் உள்ள எட்டி பார்க்கவும் முடியாது, கட்டி பிடிக்கவும் முடியாது. நீங்க அதை நினைச்செல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க நிம்மதியா இருக்கலாம். அத்தை ஒன்றுக்கும் விட்டு கொடுக்காமல் அவருக்கு பதிலடி கொடுக்க அமைதியாகிவிட்டார் பெரியம்மா. பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.